இன்று நாம் பார்க்கவிருக்கும் மூலிகை செடியின் பெயர் இஞ்சி. இஞ்சியை இடித்து சாறு எடுத்து காலையில் வெறும் வயிற்றில் பத்து மில்லி அளவுக்கு சாப்பிட்டு உடனே இரண்டு டீஸ்பூன் தேன் குடித்தால் குடற்புண், வாயிற்புண், வாய் வேக்காடு போன்றவை உடனே குணமாகும். இஞ்சியுடன் ஏலக்காய் சேர்த்து அரைத்து விழுதாக்கி சுண்டக்காய் அளவு தினமும் சாப்பிட்டு வந்தால் நன்கு பசி எடுக்கும். இஞ்சியை சாறு எடுத்து அதில் தேன் கலந்து குடித்தால் பல் வலி குணமாகும். இஞ்சி சாற்றில் சம அளவு எலும்பிச்சை சாறு கலந்து சிறிது உப்பு சேர்த்து குடித்தால் அஜீரண கோளாறுகள் குணமாகும். இஞ்சி சாற்று, துளசி சாற்று, தேன் மூன்றையும் சம அளவு கலந்து குடித்தால் சளி, இருமல், நெஞ்சுச்சளி போன்றவை குணமாகும். இஞ்சிச்சாறு, வெங்காயச்சாறு இரண்டையும் தலா பத்து மில்லி எடுத்து ஒன்றாக கலந்து குடித்தால் வாந்தி உடனே நிற்கும். இஞ்சி சாற்றில் சீரகத்தை ஊற வைத்து காய வைத்து எடுத்து தினமும் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டால் இரத்த அழுத்தம் குணமாகும். இஞ்சி சாற்றில் நாவல் கொட்டை பருப்பை ஊற வைத்து காய வைத்து பொடி செய்து கொள்ளவும். இதில் காலை மற்றும் இரவு உணவுக்கு பிறகு ஐந்து கிராம் அளவு சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் குணமாகும். இஞ்சிச்சாறு, மாதுளம் பழச்சாறு, தேன் மூன்றவற்றையும் சம அளவு கலந்து காலை மாலை இருவேளையும் முப்பது மில்லி அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் காசநோய், வறட்டு இருமல் ஆகியவை தீரும். இஞ்சிச்சாற்றில் நிலாவரை இலையை சேர்த்து அரைத்து பத்து கிராம் அளவுக்கு இரவு உணவுக்கு பிறகு சாப்பிட்டு வந்தால் ஒரே நாளில் மலச்சிக்கல் குணமாகும். இஞ்சிச்சாற்றில் கடுக்காய் பொடியை கலந்து தினமும் காலை மாலை இருவேளையும் பத்து கிராம் அளவுக்கு சாப்பிட்டால் மூல நோய்கள் குணமாகும். இஞ்சிச்சாறு எடுத்து அதில் தேன் கலந்து தினமும் காலை மாலை இருவேளையும் குடித்து வந்தால் இரத்த கொதிப்பு குணமாகும். இஞ்சிச்சாற்றை ஐம்பது மில்லி கொதிக்க வைத்து இறக்கி அதனுடன் ஐம்பது மில்லி தேன் கலந்து ஆற வைத்து தினமும் காலை மற்றும் இரவு உணவுக்கு பிறகு குடித்தால் பெருத்த வயிறு குறையும். இஞ்சி, உப்பு, சீரகம் மூன்றையும் ஒவ்வொன்றாக கலந்து அரைத்து சாப்பிட்டு சுடிநீர் குடித்தால் வயிறு உபசம் குணமாகும். இஞ்சி, மாங்காய் இரண்டையும் சேர்த்து சாப்பிட்டால் இழுப்பு, காய்ச்சல், விக்கல் ஆகியவை குணமாகும். இஞ்சியை தோல் நீக்கி தேன் சேர்த்து வதக்கி தண்ணீர் ஐம்பது மில்லிகிராம் விட்டு கொதிக்க வைத்து தினமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டால் நாள்பட்ட தலைவலி குணமாகும். இஞ்சியை காய வைத்து பொடி செய்து தண்ணீரில் குழைத்து நெற்றியில் தடவினால் தலைபாரம், ஜலதோஷம் போன்றவை குணமாகும். இஞ்சி சாற்றில் நல்லெண்ணெய் கலந்து காய்ச்சி தலைக்கு தேய்த்து வந்தால் தலைவலி குணமாகும். இஞ்சி போட்டு கொதிக்க வைத்த தண்ணீரில் குளித்தால் உடலில் ஏற்பட்ட கொப்பளங்கள் உடைந்து குணமாகும். இஞ்சியை தோல் நீக்கி உப்பை தொட்டு சாப்பிட்டால் அஜீரண கோளாறுகள் குணமாகும். இஞ்சி சாற்றில் தேன் கலந்து குடித்து வந்தால் வயிற்று வலி குணமாகும். இஞ்சி சாற்றில் எலுமிச்சப்பழம் சாறு மற்றும் உப்பு சேர்த்து குடித்து வந்தால் அஜீரண கோளாறுகள் குணமாகும்.
இஞ்சிச்சாறு வெங்காயச்சாறு இரண்டையும் கலந்து குடித்தால் வாந்தி நிற்கும். இஞ்சிச்சாறு துளசிச்சாறு இரண்டையும் கலந்து குடித்து வந்தால் வயிற்று வலி குணமாகும். இஞ்சியுடன் தேங்காய் மற்றும் வெல்லத்தை சேர்த்து சாப்பிட்டால் அஜீரண கோளாறுகள் குணமாகும். இஞ்சிச்சாற்றில் பெருங்காய் பொடியை குழைத்து வயிற்றின் மீது தடவினால் வயிறு உபசம் குணமாகும். இஞ்சிச்சாற்றில் வெங்காயத்தை அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் தலைவலி குணமாகும். புதினாவுடன் இஞ்சி சேர்த்து துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் பித்தம் அஜீரணம் குணமாகும். இஞ்சி ஐந்து கிராம், வெள்ளை பூண்டு பத்து கிராம் இரண்டையும் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து சாப்பிட்டால் மார்பு வலி குணமாகும். இஞ்சியுடன் தேன், லவங்கப்பட்டை, துளசி மூன்றையும் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் தொண்டை கரகரப்பு நீங்கும். இஞ்சிச்சாற்றை பாலில் கலந்து குடித்தால் வயிற்று தொடர்பான பகுதிகள் பாதிப்புகள் தீரும், உடலும் இளைக்கும். இஞ்சிச்சாற்று, எலுமிச்சை பழச்சாறு, தேன் இரண்டையும் கலந்து குடித்தால் சளித்தொல்லை நீங்கும். இஞ்சியை துவையல் மற்றும் பச்சடி செய்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் நீங்கும். இஞ்சி துண்டுடன் தனியா சேர்த்து அரைத்து தேன் மற்றும் எலுமிச்சை பழச்சாறு கலந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் புளித்த ஏப்பம் மறையும், பசியும் எடுக்கும். இஞ்சிச்சாற்றில் தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். இஞ்சி ஒரு துண்டு, கோரைக்கிழங்கு ஒரு துண்டு இரண்டையும் சேர்த்து அரைத்து தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் குடல் பூச்சிக்கள் ஒழியும். இஞ்சிச்சாற்றில் வெல்லத்தை கலந்து குடித்தால் வாத கோளாறுகள் தீரும். இஞ்சியை கொத்தமல்லி சேர்த்து துவையல் செய்து சாப்பிட்டால் வயிற்று இரைச்சல் குணமாகும். இஞ்சிச்சாற்றில் தேன் கலந்து சூடாக்கி காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் தொந்தி கரையும். இஞ்சிச்சாறு, எலுமிச்சை பழச்சாறு இரண்டையும் கலந்து குடித்தால் நன்றாக பசி எடுக்கும். இஞ்சிச்சாற்றில் மிளகுத்தூள் சேர்த்து குடித்தால் அஜீரண குறைபாடுகள் நீங்கும். இஞ்சியை தேன் சேர்த்து வதக்கி சாப்பிட்டு வந்தால் வயிற்று வலி குணமாகும். இஞ்சியுடன் எலுமிச்சை பழச்சாறு, சீரகம் இரண்டையும் சேர்த்து சாப்பிட்டால் பித்தம் தணியும். இஞ்சிச்சாறு, துளசி சாறு இரண்டையும் ஒன்றாக கலந்து குடித்தால் வாயு தொல்லை தீரும். இஞ்சிச்சாறு, வெங்காயச்சாறு இரண்டையும் சேர்த்து ஒரு வாரம் தொடர்ந்து குடித்தால் நீரிழிவு குணமாகும். இஞ்சியை தோல் நீக்கி தண்ணீரில் போட்டு காய்ச்சி அதில் பால் இரண்டு கப், ஏலக்காய் பொடி, குங்குமப்பூ, கற்கண்டு ஆகியவற்றை கலந்து குடித்தால் உடல் வனப்பு பெறும், இளமையும் திரும்பும்.